அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், கைவிடவே மாட்டார். தேவைகளெல்லாம் பார்த்து கொள்வார், ஒன்றுக்கும் கலங்காதே. Praise the Lord. இன்றைய நாள் வேத தியானம் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு. இந்த உலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வை வைக்காமல் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவிதமான நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும்படி நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. எனக்கு ஒருவரை தெரியும். அவர் இந்த உலகத்திலே கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்கிற அளவுக்கு போய்விட்டார். ஆண்டவர் அவரை சந்தித்து அவருடைய சூழ்நிலையை மாற்றி இன்றைக்கு போதகராக மாற்றி இருக்கிறார். எங்களையும் தேவன் பாதுகாத்து நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய கருத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணோம். பிதாவே, இந்த வேளையிலும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்தும். ஜெப தேவைகளுக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களோடு தொடர்பு கொள்ளவும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.